ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருங்க முயல் தீனி கொடுக்குறாங்க பசங்க, என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க. அழகா
இங்க வா, ரேபிட்ட பாரு.
ரொம்ப நல்லா இருக்குல்ல? கலர் கலராக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. எல்லாம் நல்லா மிஸ் மிஸ்ன்னு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் அந்தானே நகர்த்தி விடு.
இந்த புல்லெல்லாம் குத்தினா சாப்பிடும், சாப்பிடு.
ஐயா ரொம்ப நல்லா இருக்கு,
கொஞ்சம் கொஞ்சமா குட்டி குட்டியா கொடு.
அழகாக இருக்கு பாருங்க. ம் சசன்னு நல்லா அழகாக இருக்குது. நிறையா நீங்களும் நல்லா அழகாக சாப்பிடுது பாருங்க. ஆ நீங்களும் உங்கள் பசங்களை அழைச்சிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you. எங்கே போணுச்சு? இதை கட் பண்ணி இது இதுவா ஜீரோ பார்த்தீங்களா? இந்த பறவைங்கள்லாம் இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இதை பாருங்க, சாவக்கோழி நல்லா இருக்குது. கிரே கலர் முயல் ஒன்று அங்கே ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்குது அழகாக. இது என்ன கோழின்னு சொல்லிட்டு தெரியல. நெருப்பு கோழி. இது வாங்கோழி. வாங்கோழி பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா நெட்டையாக நல்லா பெருசாக அழகாக இருக்குது. சரிங்களா? பறவைங்க வாத்து குஞ்சுங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்னதாக ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோழி குஞ்சுங்கெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் கலராக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கலர்ஃபுல்லாக கலராக அழகாக இருக்குது. இதில் நிறைய இருக்குது. எல்லாம் வச்சு வளர்த்துருக்குறாங்க. ஆ பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது. ஆ நல்லா இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. பசங்க ஸ்கூல் லீவுக்கு அதுக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு அழைச்சிக்கிட்டு வரலாம். நீங்களும் அழைச்சிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Thank you. நீங்கள் இது ஒரு வகையான எலிங்கெல்லாம் பார்த்தீங்களா? எலியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலர் கலராக இருக்குது எலி.
எலி எலி வெளிநாட்டு எலி.
தீனி திங்குது பார்த்தீங்களா? வெளிநாட்டு எலியா இது. ரொம்ப கலர் கலராக அழகாக இருக்குது. கலர்ஃபுல்லாக பூனை மாதிரியே இருக்குது, ஆனால் எலியா இது.
வையன் மாட்டேன்.
ம் எலிங்கெல்லாம் நிறையா இருக்குது உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது எலிங்கெல்லாம்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ thank you.
மலையில் முளைக்கிற அத்திப்பழத்தை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடியில் காய்ச்சிருக்கு, ரொம்ப பெருசு பெருசாக அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் அத்தி. அத்தி பழமா இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அத்தி ரொம்ப அழகாக இருக்குது. மரத்து அடியில் தான் காய்ச்சிருக்குது உங்களுக்கு. இந்த அத்தி மரத்து இலைய பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது.
அது குடிசிய தொட்டேனா வச்சுக்கோ, பிட்டுக்கோ.
ஆ தொட்டாக்கா ஏன் பிச்சுக்கோ, நான் சும்மா லைட்டாக தான் தொட்டேன். ஓகே பாருங்கள், இந்த மரம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அத்தி மரம் ரொம்ப நல்லா இருக்குது. பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். நல்லா கோழி குஞ்சு வச்சு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. பூனை பார்த்தீங்களா அழகாக இருக்குது.
அம்மா நீ பேசாதம்மா, ஒண்ணுமே கேட்காது. நீ எடுத்துரு. நீ அங்க வந்து சொல்லி கொடுக்குற நீ பேசுறதுக்கு கொச கொச.
இதுதான் நெருப்பு கோழி. நெருப்பு கோழி பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. நெருப்பு கோழி குஞ்சுங்க இது. நெருப்பு கோழி குஞ்சு பெருசு வந்து அங்கே நிற்கிது உங்களுக்கு. ரொம்ப லாங்காக நிற்கிது. இதெல்லாம் அழகாக இருக்குது. ஓடி ஓடி விளையாடுது ரொம்ப அழகாக. கார்டன் பூ வகையை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கலர் கலராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வயலட் கலர் இருக்குது, எல்லோ, ஒயிட்டு, நல்லா அழகாக இருக்குது. எல்லா பூக்களும் ரொம்ப அழகாக வயலட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. ஆச்சி மாதிரி போட்டு அழகாக அமைச்சு வச்சுருக்கிறாங்க. நல்லா ஜனங்களை கவர் பண்ணுற மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குது எல்லா பூக்களும். நீங்களை வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நாங்களும் எங்கள் ஃபேமிலியோடு வந்து.